ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஷாட நவராத்திரி வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் பூஜை பண்ணுறேன். நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணணும்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். கோலம்லாம் போட்டோன்னா செம மழை பெஞ்சு கோலம் கழிஞ்சிட்டு, நேற்று வந்து மொதல் நாள்னு சொல்லிட்டு மஞ்சள் அபிஷேகம் பண்ணிட்டு 9 நாளைக்கு ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெண்டாவது நாள் வந்து தேனால் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வத்திலாம் காமிச்சிட்டு நெய் தீபானை காமிச்சிட்டு திரும்பி வந்து ரெண்டாவது நம்ம தண்ணியால் அபிஷேகம் பண்ணக்குள்ளே வந்து பன்னீர் கலந்து தண்ணியும் பன்னீரும் கலந்து அம்மாவுக்கு வந்து குளு குளுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து பன்னீரும் தண்ணியும் அபிஷேகம் பண்ணிவிட்டு திரும்பி மஞ்சள் குங்குமம்லாம் அம்மாவுக்கு வச்சு நெய் வத்தி காமிச்சிட்டு நெய் தீபம் காமிச்சிட்டு அம்மாவுக்கு வந்து பச்சை கலர் வந்து பாவாடை வாங்கி வச்சுருந்தேன். 9 நாளைக்கும் அம்மாவுக்கு புது ட்ரெஸ் போட்டு அழகாக அலங்காரம் பண்ணுவேன். பச்சை கலர் பாவாடை, ரோஸ் கலர் பார்ட்ரு அம்மாவுக்கு அழகாக தொடச்சி பாவாடைலாம் கட்டி அழகாக வந்து ரெடி பண்ணிட்டேன். அம்மாவுக்கு வந்து மஞ்சள் மாலை, வெற்றிவேல் மாலை, சம்மங்கி மாலை கூட வந்து சம்மங்கி பூ ரோஸும் கட்டி அழகாக போட்டேன். அம்மாவுக்கு உலக்கைய வச்சுட்டு அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். நெய்வேத்தியமாக வந்து எல்லோ உருண்டையும் செவ்வாய் வாழைப்பழம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வச்சுட்டு பானகம் வந்து நாட்டு சர்க்கரை, எலுமிச்சைப்பழம், ஏலக்காய், சுக்கு, பச்சை கற்பூரம், துளசி அரைச்சி அதை வந்து கலந்து பானகம் ரெடி பண்ணிட்டேன். குங்கும அர்ச்சனையும் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு ஊதுவத்திலாம் காமிச்சிட்டு சாம்பிராணி புகைலாம் கலசத்துக்கும் அம்மாவுக்கும் காமிச்சிட்டு அம்மாவுக்கு வந்து தாம்பூலம் வந்து ஒரு தாம்பூலம் வச்சுட்டேன். தாலி சரடு வளையல் வச்சு அம்மாவுக்கு தாம்பூலம் வச்சுட்டு அழகாக வந்து நெய் தீபாரணை காமிச்சிட்டு கற்பூரம் தீபாரணையும் காமிச்சிட்டேன். விளக்கு வந்து அந்த 5 முகம் வச்ச விளக்குல வந்து நெய் ஊற்றி திரி போட்டுட்டு ஏற்றிட்டு கீழே வந்து வெத்தலை தீபம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு அடியில் வந்து வெத்தலை வச்சேன். நேற்று மருதாணி வச்சேன், இன்றைக்கி வெத்தலை வச்சு பன்னீர் ரோஸ் வச்சு அழகாக. நம்ம வீட்டு பூஜை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.